அனைவருக்கும் வணக்கம். அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, இன்று உங்களுக்கு இரண்டாம் ஆண்டு மூன்றாம் பருவத்தில் இடம்பெற்றுள்ள ஒரு சிறுகதை. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், வளையாத பனைகளை நம்ம தொடர்ந்து உங்களுக்கு செய்தியை கொடுத்துட்ருக்குறோம். அதனுடைய தொடர்ச்சி இன்னும் கொஞ்சம் ஒரு 2 பக்கம் இருக்குது. அதை இன்றைக்கி நான் சொல்கிறேன், அதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த ராயப்பனுடைய அந்த கல் இறக்கும் அந்த சூழல், பல நண்பர்கள் ஒன்றாக வந்து அந்த ராயப்பனை மிரட்டுவதும், அவன் தான் நேர்மையாக இருப்பதாகவும் தூய்மையாக தன் தொழிலை செய்வதாகவும் சொல்கிறான். அதை தொடர்ந்து இன்னும் சில செய்திகளை நான் உங்களோடு பதிவு செய்ய விரும்புகிறேன். பனையேற போனவர் என்னங்க என்ற குரல் கேட்டு திரும்பி பார்த்தார். லூர்து மேரி தலையில் பானையை தூக்கி கொண்டு போறதற்கு வந்தான். என்ன வேணுமாம் மைனுக்கு? தனிப்பதநீர் இறக்கி தரணுமாம். லூர்து மேரிக்கு சுருக்கென்றது. இது என்ன புது பழக்கம்? எல்லாம் கூட்டி வர்ற இளவட்டங்கள் ஆரம்பிக்கிற கூத்து, அவங்க போடுற தூபம். அது சரி பையா, ஐயா கிட்ட இதையே ஆரம்பிச்சான்னு என்றாள் லூர்து மேரி. அதை விட அப்புறம் பார்த்துக்கலாம் என்றார் ராயப்பன். அண்டா நிரம்பிருச்சா? இன்னும் 2 பானை ஊத்துனா சரியா வரும் என்றவாறு தான் சுமந்து வந்த பானையை கீழே இறக்கி வைத்தான். ஒரு சில்லாடையை எடுத்து பானையின் வாயில் வைத்து தகரடினிலிருந்து பதநீரை பானைக்கு மாற்றினான். ராயப்பன் அடுத்த பனையை நோக்கி போனார். மதியம் சாப்பிட்டுவிட்டு எப்போது 1 மணிக்கு படுத்தா 4 மணிக்குத்தான் எழுவார். காலையில் 5:30 மணிக்கு வேலை ஆரம்பித்து 11 மணி வரை ஆகிவிடும். வந்து குளித்துவிட்டு சாப்பிட்டு முடிக்க 12 ஆகிவிடும். சிறிது நேரம் அன்றைய பேப்பர் தினத்தந்தி படிப்பார். பின்பு தூக்கம். இது அவருடைய வழக்கம். 4 மணிக்கு எழுந்து அரிவாளை தீட்டிவிட்டு பாலை சீவை செய்வதற்கு ஆரம்பித்தார். சில பனைகளை ஏறிவிட்டு வீட்டுக்கு தண்ணி குடிக்க வந்தார். காலையில் நடந்த சம்பவங்கள் திரும்ப திரும்ப மனதில் ஓடிக்கொண்டிருந்தன. 5 மணிக்கு ஏதோ சத்தம் கேட்டது. சுப்புக்குட்டி தமது புல்லட்டில் வந்து கொண்டிருந்தார். பிரச்சனை புல்லட் ஏறி வந்து கொண்டிருப்பதாக உணர்ந்தார் ராயப்பன். தண்ணீர் செம்பை வைத்துவிட்டு சற்று ஆயாசமாக நாற்கட்டிலில் உட்கார்ந்தார். சுப்புக்குட்டி அந்த கால பெரிய புல்லட் வைத்திருந்தார். இரண்டு புறமும் பெரிய பெட்டிகள், முன்புறம் பல்வேறு கலர் கலராய் கம்பி வேலைப்பாடுகள். எல்லோரும் பல்வேறு புது வண்டிகளுக்கு மாறிவிட்ட போதும் சுப்புக்குட்டி வண்டியை மாற்றவே இல்லை. தட்டு தட்டு என்று அது வரும்போது அதை அரை கிலோமீட்டருக்கு முன்பே தெரிந்துவிடும். அந்த ஏரியாவே சத்தத்தால் படபடக்கும். ராயப்பன் கட்டிலை விட்டு எழுந்தார். வாங்க வாங்க, என்ன பெரியவங்க இந்த பக்கம் முக்கியமான சோழியா? உட்காருங்க என்றார் ராயப்பன். கயிற்று கட்டிலில் உட்கார்ந்தார். அட நீ வேற, உன்னைத்தான் தேடி வர மாதிரி வச்சிட்டியே என்றார் சுப்புக்குட்டி. ராயப்பன் அவர் முன் நின்று கொண்டிருந்தார். ராயப்பனை விட சுப்புக்குட்டி கொஞ்சம் வயது மூப்பு. வா போ என்று அந்த காலத்திலேயே பேசி பழக்கம். சின்ன மோராளி என்று மரியாதை அதிகம். அதை சொல்ல வருகிறார். என்ன புரியவில்லை. பதனி கருப்பட்டி எல்லாம் சரியா கொடுத்தனுப்பினேனே, அதில் ஏதும் குறையில்லையே என்று குழப்பலாக சொன்னார் ராயப்பன். ராயப்பா, அதுல நீ எனக்கு குறையும் வைக்க மாட்ட. எனக்கு தெரியாதா? எத்தனை வருஷமா பழக்கம். இந்த மதுரையில் படிக்கிற பைய சுரேஷுக்கு ஒரு முறை உனக்கு தெரியும். நேரடியாக விஷயத்துக்கு வந்தார். ராயப்பன் அவரை ஏறிட்டு பார்த்தார். அந்த பையக தடிப்பதனிக்கு ஆசைப்படுறானுங்க. டவுனில் படிக்கிற பையன் ஏதோ லீவில் வந்திருக்கான், ஒரு 10 நாள் இருப்பான், ஆசைப்படுறான். உனக்கு என்ன அதில் கஷ்டம்? ஒரு பணியில் மட்டும் போட வேண்டியதானே, அதை கொஞ்சம் எருக்கி கொடுப்பா. குரலில் வேண்டுதல் இருந்தது. ஐயா, அது பதநீர் இல்லை, கல். அதை எப்படி நான் இறக்க முடியும்? இது வரைக்கும் போலீஸ் ஸ்டேஷனில் வாசலை பார்த்ததில்லை. உங்கள் காலத்திலிருந்தே யாரும் அதை இறக்க சொன்னது இல்லை, குடித்ததும் இல்லை. இப்போ என்ன புது பழக்கம்? அது தப்பில்லையா என்றார் ராயப்பன் பணிவாய். ராயப்பா, இன்னும் பழைய உலகத்தில் இருக்க. இந்த காலத்து பசங்க எல்லாத்தையும் தெரிஞ்சவங்க. இப்போ பாரு, நல்ல பிள்ளையா நடிச்சிட்டு டவுனில் டாஸ்மாக் கடையில் குடிச்சா என்ன செய்ய முடியும்? போய் தடுக்க முடியும்? என்ன சொல்கிற? இல்லை, கூடவே காவலுக்கு இருக்க முடியுமா? நீயே சொல்லு. ராயப்பனுக்கு அவர் சொன்ன நியாயம் சரியாகப்படவில்லை. அப்போ நம்மளே பையனை குடிக்க வைக்கிறதுக்கு அனுமதிக்கலாமா? இது என்ன பழக்கம்? எங்கையா காலத்தில் அது சரி. இப்போ நான் உன்னைத்தான் தொந்தரவு பண்ணுறதில்ல. அப்பப்போ நம்ம சின்னகிட்ட 2 பட்டை குடிச்சு தான் வர்றேன். ஏதோ முகத்தாட்சனுக்காக உங்ககிட்ட வற்புறுத்ததில்லை. நூற்றுக்கணக்கில் பணையை வச்சுக்கிட்டு வெளியே நான் ஏன் அலையணும்? உன் குணம் தெரிஞ்சுதானே சற்று நிறுத்தினார். இது கெட்ட பழக்கம், வேண்டாம் என்று மூஞ்சில் அடிக்கிற மாதிரி சொல்ல வேண்டாமா? விட்டா இவரே வாங்கி கொண்டு போய் கொடுப்பார் போலும். ராயப்பனுக்கு அவர் சொன்ன நியாயம் பிடிக்கவில்லை. ஐயா, இது வரைக்கும் நான் இந்த வேலை பார்த்ததில்லை, இனிமேலும் பார்க்க முடியாது. தயவுசெய்து பிள்ளைகளுக்கு மோசமான வழியை காட்டாதீங்க. திடீர்னு சுப்புக்குட்டிக்கு கோபம் வந்து, என்ன மசுறு மோசமான வழி? கவர்மெண்ட்டை தயாரித்து விற்கிறாங்க, அதை ஊர் சனம் பூரா குடிக்குது. பசங்க ஆசைப்படுறாங்களோ, தேவையெல்லாம் முரண்டு பிடிக்காத. இது ஒரு மேட்ரே இல்லை, இதுக்கு நான் வர வேண்டியதும் இல்லை. எனக்கு 1000 சோழி இருக்குது. வார்த்தைகள் சரிப்பட்டு தடுத்துக் கொண்டன. ராயப்பன் தர்ம சங்கடமாக இருந்தது. ஐயா புரிஞ்சுக்குங்க, அது போதை. இங்கே குடிக்க வருவாங்க. இங்கே சமைஞ்ச குமருக இருக்கு. பொம்பளை பிள்ளைங்களாம் புழங்குற இடம். இங்கே வந்து குடிச்சிட்டு போதையில் பிரச்சனை எதுவும் ஆகிட போகுது, பிறகு பொல்லாவு ஆகிடும். பெரியவங்க நீங்கள் தான் எடுத்து சொல்லணும் என்றார் பவ்யமாக. இங்கே பாரு, அதை பற்றி நான் கவலைப்படணும். இது என் புஞ்ச இங்கு மாறி மரமேறி நீ தவறாக பேசிவிட்டோம் என்று ஒரு கணம் துருப்புற்றார். குரலை சற்று தாழ்த்தி, சரியாப்பா, சரியாப்பா, ஒரு பேச்சு சொல்கிறேன் சற்று நிறுத்தினார். நாளைக்கு நான் ஆளை மாற்றிட்டேன், என்ன செய்வ என்று சாகசம் சொன்னார். இத்தனை வருடமாக எப்படி ஒரு வார்த்தை அவர் வாயில் வந்தது இல்லை. ராயப்பனுக்கு யாரோ பலார் என்று முகத்தில் அறைந்த மாதிரி இருந்து, இந்த சின்ன விஷயத்திற்கு ஆளை மாற்றிடுவாங்களா? இவர்கள் செய்தாலும் செய்வார்கள். ஐயா, பேசுறதுக்கு சரியில்லையே, புதுசு புதுசாக வார்த்தைகள் வருது என்றார் ராயப்பன் குரலை உயர்த்தி. சின்ன பசங்க ஆசைப்படுறாங்க, நீ அதுக்கு மேலே அடம்பிக்கிற. யோசித்து பார்த்த இது மேட்டரே இல்லை. எல்லா பனையேறியம் தான் இருக்கிறாங்க. எங்கே போலீஸ் வருது? அப்படியானாலும் நம்மளை மீறி உள்ள நுழைஞ்சிடுவாங்களா? எங்கள் வசதிக்கு தானே நாங்கள் பார்க்க முடியும். பனை எங்கள் பனை, புஞ்சை எங்கே புஞ்சை. இங்கே நாங்கள் கேட்குறது எங்களுக்கு கிடைக்கலன்னா உன் சர்வீஸுக்கு நாங்கள் வளைய முடியாதல்லவா என்றார் சற்று கோபத்துடன். அதுக்கா தப்பு பண்ண சொல்றீங்களா என்றார் ராயப்பன் படபடப்பன். கோட்டித்தனமாக பேசாத, ஊரில் எல்லோரும் செய்கிறான். நாளைக்கு உன் இடத்தை இன்னொருவனுக்கு விட்ட அவன் இதை செய்து தருவான். நீ என்ன புதுசாக பேசுகிற? யோசிச்சு சொல்லு, ஆளை மாத்திர மாதிரி பண்ணிடாத என்றார் சுப்புக்குட்டி சற்று இறுக்கமாய். ராயப்பன் பதில் பேசாமல் நின்றார். சுப்புக்குட்டி ஒன்று பேசாமல் இருந்தார். வண்டியை ஸ்டார்ட் பண்ணிக்கொண்டு தொடர்ந்து போய்விட்டார். ராயப்பன் என்ன பேசுவது என்று தெரியவில்லை. இதை செய்யாவிட்டால் தோப்பு கைமாறெல்லாம் மாறிவிடும். சுப்புக்குட்டி அப்படிப்பட்ட ஆள். முன்கோபி, வீம்புக்கு கேஸ் நடத்தும் ஆள், துட்டு உள்ள ஆசாமி. அவர் சொன்னதை செய்தால் கட்டி காத்து வந்த நேர்மை போய்விடும். மனசாட்சியை எப்படி கொள்வது? பெற்ற பிள்ளைகளுக்கு போதை இருக்கக்கூடிய என்று சொல்லும் அப்பனை என்ன சொல்வது? ராயப்பனுக்கு ஒன்றும் புரியவில்லை. அவருக்கு ஒன்றுமே ஓடவில்லை. எப்படி இந்த சிக்கலிருந்து மீண்டுவது என்று புரியவில்லை. என்ன மலைச்சி நின்றுட்டீங்க? லூர்து மேரியின் குரல் அவரை உசுப்பியது. எல்லாம் கேட்டில்ல என் பேச்சை பேசிட்டு போறார். அவள் பதினி காய்ச்சும் கொட்டகையில் இருந்து இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தாள். நீங்க திடமாயிருங்க. இதுவரை யாரும் குறை சொல்லாத பழம் போச்சாச்சு. இங்கேயும் கை நீட்டி நின்னதில்லை. இனிமேல் எதுக்கு மாற்றிக்கணும்? இந்த தோப்பு இல்லைன்னா இன்னொன்று உடம்புல வலு இருக்குது, கையில் அருவாளும் மட்டக்கம்பும் இருக்குது. எங்கே போனாலும் போச்சுக்கலாம். மனதை போட்டு குழப்பிடாதீங்க, தைரியமாக இருங்க. என்ன நான் சொல்கிறது? இதுக்கு பனையில் ஏறினா நாம் என்ன இவங்க அடிமையா? அதுக்காக இவங்க வளைச்சலுக்கு எல்லாம் வளைய முடியுமா? பேசாமல் வேலையை பாருங்க என்றால் படபடப்பாய். நீ சொல்கிறது சரிதான், நம்ம வேலையை பார்ப்போம், ஆண்டவன் விட்ட வழி என்றவாறு அடுத்து ஏற வேண்டிய பனையை நோக்கி நடந்தார். மனதிலிருந்த கவலையெல்லாம் வடிந்து மனம் நிம்மதியாக இருந்தார் என்ற செய்தியை நமக்கு வளையாத பனைகளில் பெ.கி மனோகரன் ஐயா அவர்கள் மிகச் சிறப்பாக நமக்கு சொல்லியிருக்கிறார். இந்த சிறுகதையை நீங்கள் படித்து பயன்பெறுமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.